திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் மற்றும் பேட்டியளித்தார். 10 துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்பு. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார். இத்தகைய ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சுகாதாரத்துறை, மின்வாரியம், தீயணைப்பு மீட்பு பணித்துறை உள்ளிட்ட 10 துறைகள் சார்ந்த அரசு துறை அலுவலர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று அரசு மேற்கொண்டு வரும் திட்டங்களையும் மற்றும் அரசு கொண்டு வரும் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்கப்பட்டது. இதில் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, மாவட்ட ஆட்சியர் மோகனசுந்தரன், நாகை பாராளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் திருவாரூர் பூண்டி கே கலைவாணன், திருத்துறைப்பூண்டி க மாரிமுத்து உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் பல்வேறு அரசு மற்றும் கழக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நேற்று முன்தினம் திருவாரூர் மாவட்டத்திற்கு வந்திருந்தேன். நேற்று மகளிர் சுய குழு அவங்களோட சந்தித்து ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம். அதே போல் நேற்று காலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சிகள், தாட்கோ உதவியுடன் கறவை மாடுகள் வழங்கும் நிகழ்ச்சி, கலைஞருடைய கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அதனுடைய பயனாளிகளுக்கு வீடுகள் ஒதுக்கீடு ஆணை வழங்குதல் நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் நேற்று கலந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கியிருக்கின்றோம். அதை போய் இந்த ஆய்வு செய்கின்ற அந்த பணிகளையும் மேற்கொண்டோம். மேலும் மகளிர் சுயகுழுவினுடைய கோரிக்கையின்படி பழவனக்குடி ஊராட்சியை சேர்ந்தவர்களுக்கு உடனடியாக முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க உடனடியாக பட்டா வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று மாண்புமிகு அமைச்சர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்றைக்கு இந்த மாவட்டத்திற்கான ஆய்வுக் கூட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கையின்படி சாலைகள் அமைத்தல், புதிய சாலைகள் அமைத்தல், அங்கன்வாடி கட்டிடங்கள் கட்டிடுதல், வாய்க்கால் கல்வெட்டு கட்டுதல், பாலம் கட்டுதல், சமுதாய நலக்கூடம் அமைத்தல், அரசு மருத்துவமனை சீரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு ரூபாய் 80 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இவற்றில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு சாலைகளை சீரமைக்க அமைக்க மட்டும் 50 கோடி ரூபாய் இதில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவை தவிர திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்று திருத்துறைப்பூண்டி நகரில் நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் சார்பாக சுமார் 3.5 ஏக்கர் பரப்பளவில் முதலமைச்சர் மினி விளையாட்டரங்கம், சிறு விளையாட்டரங்கம், மினி ஸ்டேடியம் அமைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேற்கூரையுடன் கூடிய நெல் சேமிப்பு கிடங்கு குடோன் அமைக்க பல்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளன. அவற்றை எல்லாம் பரிசீலனை செய்து முதற்கட்டமாக ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் 12,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மொத்தம் 3 சேமிப்பு கிடங்குகள் குடோன்கள் அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளன. திருத்துறைப்பூண்டியில் வீரன் நகர் பகுதியில் வசிக்கின்ற நரிக்குறவர்கள் அவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருந்தாங்க. உடனடியாக பட்டா தயார் செய்யப்பட்டது. நேற்று இரவு முதலமைச்சருக்கு இதை தெரிவித்திருந்தோம். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக ஒரு கட்டளையிட்டாங்க. சம்பந்தப்பட்ட அந்த 77 நரிக்குறவர் மக்களுக்கு, குடும்பத்தினருக்கு பட்டா மட்டும் வழங்கினால் பத்தாது, அவங்க ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 5 லட்சம் ரூபாய் செலவில் வீடு கட்டித்தருமாறு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறாங்க. அதன்படி இந்த ஆய்வுக் கூட்டத்தை முடித்துவிட்டு திருத்துறைப்பூண்டி சென்று சம்பந்தப்பட்ட நரிக்குறவர்களுக்கு கொற்கை பகுதியில் வீடுகளை கட்டிக் கொள்வதற்கான அந்த ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட உள்ளன என்பதையும் இங்கே மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவை தவிர மாவட்டத்துடைய மற்ற கோரிக்கைகள் குறித்து முறையாக ஆய்வு செய்து அதற்கான உத்தரவுகளும் படிப்படியாக முதலமைச்சர் ஆலோசனையோடு வழங்கப்படும். தவிர மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற பணிகளுடைய முன்னேற்றம் குறித்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அரசு அலுவலகம் மூலம் ஒருங்கிணைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், உங்க சொந்த மாவட்டத்தில் 2 நாளாக ஆய்வு செஞ்சிருக்கீங்க. அரசு பணிகள் வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் ஆய்வு செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மன திருப்தி இருக்குது சார்? எப்படி எவ்வளவு அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க உங்களோட மன?
நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக நான் வந்து 2023ல் ஒரு வாட்டி வந்தேன் ஆய்வு பணிக்கு, 2024ல் வந்தேன், இப்போ 2025 மூன்றாவது ஆய்வு நல்லா இப்போ செஞ்சுருக்கிறாங்க. சில கோரிக்கைகளை நான் சொன்ன மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் சில விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. குடிதண்ணீர் விஷயமா இருக்கட்டும், தெருவிளக்கு விஷயங்கள், சாலை வசதி, பஸ் வசதி, மினி பஸ் வசதிக்கு கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் விரைவில் ஒவ்வொன்றா ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்தப்படும்.
சார், அரசு ஊழியர்கள் போராட்டத்துக்கு தமிழக அரசு தடை வச்சிருக்காங்க. அதுக்காக பல தரப்புலேருந்து விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அரசு ஊழியர்கள் எந்த எந்த
ஜாக்டோ ஜியோ.
அது தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு வாரத்துக்கு முன்பு கூட 4 அமைச்சர்கள் குழு அமைச்சு முதலமைச்சர் வந்து அவங்கள வர சொல்லி பேசியிருக்கிறாங்க. விரைவில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும்.
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் வந்து இடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
சார், சென்னையில் சார்
மதுபான குடோன்லேயும் இடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
ஒன்றிய அரசு வந்து எப்படியாவது நம்முடைய மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, அப்புறம் வந்து நிதி பகிர்வு, அப்புறம் வந்து டீலிமிட்டேஷன் எல்லாம் தொடர்ந்து தமிழ்நாடு எதிர்த்து குரல் கொடுக்கறதுனால ஒன்றிய அரசு வந்து தங்களுடைய ஏஜென்ட்டை வச்சு அது வந்து ஒரு திசை திருப்பத்துக்கான வழியாக கூட நம்ம பார்க்கலாம். ரைடு முடியட்டும், அதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க. அதன் பிறகு அதை பற்றி முதல்ல குழந்தைங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது.
காட்சிகளும்
நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம்.
அரசு அதுவும் பள்ளி மாணவர்கள்ட்ட போய் வாங்கியிருக்காங்க சார்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம். ஏற்கனவே மிஸ்டு கால் கொடுத்து 1 கோடி பேரை சேர்த்தாங்க. அதனோட தொடர்ச்சியாக இதை பார்க்கலாம்.